இலையெல்லாம் நல்லா கழுவியாச்சு. போடுக்கா பிரியாணியை.
ஏண்டி போதுமான்னு பாரு.
அன்னத்தை அளக்காதக்கா, போடு போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
ஏடி இலையில இடமே இல்லடி, எங்கடி போறது? சாப்பிட்டு போட்டுக்கடி.
ஓ அப்படி சொல்றியா? சரி, அந்த யாரா 65 எடுத்து வை. அது யார் எடுத்து வைப்பா? தண்ணி தூக்கி தூரமாக வச்சுக்கிறா. ஒன்றே சாப்பிடலான்னு பார்க்குறீங்களா அக்கா தங்கச்சியா?
ஆமா ஆமா, உன்னை விட்டுட்டு நாங்க மட்டும் சாப்பிடலன்னு பாக்குறோம்.
பண்ணாலும் பண்ணிவங்க, எடுங்க எடுங்க.
அது யாரா 65 எடு.
எங்க சுடிதார் கிடிதாரெல்லாம் காணோம், புடவை வந்துச்சு திரும்பியும்.
ஏண்டி அது கம்ஃபர்டபுளாக இல்லடி, கொஞ்சம் எங்கள் வீட்டுக்கார ஆசைக்காக போட்டு இருந்தேன், அது வச்சிட்டேன். இது புடவை தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும், குனியத்துக்கு நிமித்துக்கு வேலை சேர்த்துக்கலாம்.
ஆனால் சுடிதார் போட்டப்போ ஒரு 10 வயசு கம்மியான மாதிரி இருந்தது தெரியுமா?
அப்படி சொல்ற 10 வயசு கம்மியான மாதிரி இருந்தது.
ஆமாம் ஆமாம். உங்கள் வீட்டுக்கார பார்க்க வீடு சுடிதார் போட்டு அதுக்குள்ளே அவுத்து வச்சிட்டேன்.
அவர் நைட்டுக்கு தான் வீட்டுக்கு வருவாரு, அவர் வர வரைக்கும்லாம் போட்டு இருக்க முடியாது, கச்ச கச்சையா இருக்குது.
சொல்லியிருந்தா ஒரு 4 ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கலாம். சரி, நைட்டுக்கு போட்டு காமிண்ணா.
ஓ லூசு, சாப்பிடுங்க முன்னே. போதுமான்னு பாரு யாரா.
போதும் போதும், எல்லாம் பத்தலை, சாப்பிட்டு வாங்கிக்கிறேண்ணே. பரவாயில்ல, நல்லா தான் செஞ்சுருக்குது ராதிகா. ஏக்கா நீயே கற்றுக்கணும் போல இருக்குது சமைக்கிறதுக்கு ராதிகா அக்கா கிட்ட இருந்து.
நல்லா இருக்காடி, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதா?
எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது.
அப்படி சொல்லு பெரிய பொண்ணு, நான் சமைச்சது நல்லா போயிடுமா? நான் தானே சொல்லி கொடுத்தேன் இவ்வளோ காரம் போடு இவ்வளோ உப்பு போடுன்னு, அதான் கரெக்டாக இருக்கு.
இது பாரு, எங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு நின்று வச்சுக்கோங்க, அவ்வளோதான். யார் சமைச்சிங்களோ ஏதோ தெரியல, ஆனால் நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. புரிஞ்சுதா? போங்க போங்க, நீங்களும் எல்லாம் போட்டு உட்காந்து சாப்பிடுங்க. எதுக்கு என்னையும் முறைச்சி பார்த்து நிற்கிங்க? வயிறு வலிக்கும் எனக்கு அப்புறம். எறா 65 செம்மையாக இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா? நம்ம சமைச்சாலும் இந்த மாதிரி வரவே மாட்டேங்குது. எப்படி தான் இவங்க சமைச்சா மட்டும் வருதுன்னு தெரியல. எறா பிரியாணி நல்லா வாசனையாக இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க, போங்க போங்க.
இருக்கட்டும், நீ பரவாயில்ல, நீ சாப்பிட்றீ, நீ சாப்பிட்டு முடிச்ச பிறகு நான் சாப்பிட்றேன்டி. கீதா ராணி இவங்களாம் வந்தால் கூட அவங்களுக்கும் சாப்பாடு போடலாம், பசங்களும் வந்துடுவாங்க சாயங்காலமாக. எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு மீதி நைட்டு கொஞ்சம் மீறும் நினைக்கிறேன். அத்தையும் அம்மா சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, அங்கே ஃபங்க்ஷனில் வந்து என்ன இருந்துச்சுன்னா வர எத்தனை வரேன், இட்லி எத்தனை வரேன், பூரி எத்தனை வரேன், சாம்பார் எத்தனை வரேன் சொல்லிட்டு போயிருக்காங்க. நைட்டுக்கு பத்தல வச்சுக்கேன், அந்த குழம்புல வச்சுக்கலாம். சாதம் மட்டும் வச்சு வச்சுக்கலாம்.
ஆமாங்க, ஒரு வடை கூட மீறாது. இவங்களுக்கு வந்து சாம்பார், சட்னி, இட்லி, பூரி எல்லாத்தையும் கொடுப்பாங்க. உக்காந்து ரெண்டு பேரும்.
ஆமாக்கா, அங்கே வர சரியான கூட்டம். மதியானம் வர சாப்பாடு போடுறாங்களா என்னன்னு தெரியல. போடுவாங்கடி, அது எப்படி போடாமல் இருப்பாங்க, போடுவாங்க. நிறைய ஜனம் வந்துருக்குல, அவங்களாம் சாப்பிட்டு தான் கிளம்புவாங்க. கீதா எங்கே பார்த்தியா? பெரிய பொடி இங்கே தாண்டி இருக்கிறா. நம்ம எங்கெல்லாம் போய் தேடிட்டு வரோம், அவங்க வீட்டுக்கு போனோம், ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனோம், எங்கேயும் ஆள் காணோம். ஆள் நைஸாக இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டு இருக்குது பார்த்தியா? நம்ம கிட்ட ஒரு குரல் கொடுக்கல.
இவளுக்கு கண்ணுக்குள்ள படுறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு எழுந்துக்கணும்னு நினச்சேன். கரெக்டாக வந்துச்சுங்க பாரு. எங்கேருந்து தான் இவங்களுக்கு மூக்கு வேர்க்குமோ தெரில. கண்டுபிடிச்சி வந்துடுதுங்க, வாசனை பிடிச்சி.
என்னது பெரிய பொண்ணு, எறா பிரியாணியா? வாசனையே தூக்குதுடி.
இது எறா பிரியாணி இல்லை, புளி சாதம். எங்கேருந்து உனக்கு வாசனை வருது? மூக்கு அறுத்து போட்டுருவேன். எறா பிரியாணி கிரா பிரியாணின்னா.
ஏண்டி எறா 65 பாரு, எவ்வளோக்குள்ள இலையில சாப்பாடு பாதி இலைன்னா 65 பாதி இலையில வச்சிருக்கா பாரு. ஆமாண்டி ஆமாண்டி, யாரா 65 தாண்டி அது.
இந்த ராதிகா கதை வாய் வச்சு சும்மா இருக்காம கீதா ராணி வந்தால் சோறு போடலாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா வாயில் வசம் எடுத்து தேய்க்கணும். என்ன வாயின்னு தெரியல அதுக்கு.
என்னக்கா எங்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. தட்டால் புடெல்லாம் செஞ்சிருக்கீங்க போல, அண்டா அண்டாவா. எறா பிரியாணி, எறா 65 என்னென்ன செஞ்சு வச்சுக்கிறீங்க, உள்ள வச்சுக்கிறீங்க எல்லாத்தையும். நம்மளாம் எப்படி கூப்பிடுவாங்க? அவங்களுக்கு பெரிய பொண்ணு தான் முக்கியம், நம்மளாம் முக்கியம் என்ன? நம்மளாம் அவங்களுக்கு ஜாதியா ஜனமா ஒட்டா உறவா என்ன சொல்ல, நம்மளாம் அவங்களுக்கு தேவையே கிடையாது. அவங்களுக்கு பெரிய பொண்ணு இருந்தா போதும். ஏன்டி அப்படி சொல்றீங்க? நீங்க இல்லாம எப்படி நான் ஒரு விஷயம் செய்வேன்? நான் உங்களுக்கும் சேர்த்து தான் சமைச்சிருக்கிறேன். நீங்க தான் ஆளே காணோம். ஒரு ஃபங்க்ஷன் வீட்டிலே சாப்பிட்டீங்களோ என்னவோ சொல்லிட்டு சரி நான் உங்களை கூப்பிடாம வந்துட்டேன், நீங்களே வருவீங்கன்னு பார்த்தேன். இப்போதான் வரீங்க. ஆ ஆளை பார்த்தா ஒரு பேச்சு, ஆளை பார்க்கலன்னா ஒரு பேச்சு. நல்ல ஆளுக்கா நீ.
ஏய், உங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போ என்ன வேணும்? எதுக்கு வந்தீங்க இங்க?
கோமதி அக்கா வீட்டுக்கு நீ வரலாம், ஆனா நாங்க வரக்கூடாதுல்ல.
ஆமாண்டி, நான் வருவேன்டி. அது எனக்கு அக்கா மாதிரி எனக்கு. நான் வருவேன், நான் வருவேன், நான் போவேன், நான் சாப்பிடுவேன், நான் இருப்பேன், படுப்பேன், தூங்குவேன், நான் எது வேணா பண்ணுவேன். நீங்கள் எதுக்கு வரீங்க இங்க?
பெரிய பொண்ணு கும்மனு ரெடி.
நீ சும்மா இருக்கா? இவங்கெல்லாம் இப்படி நாலு கேள்வி கேட்டால் தான் இவங்களுக்குலாம் உரைக்கும். எங்கே சோறு போடுவாங்களோன்னு ஓடி வர்றது, சோறு சோறுன்னு. என் வீட்டில் எல்லாம் அடுப்பு வைக்க மாட்டீங்களா? சோறு ஆக்க மாட்டீங்களா? ஏன் யார் வீட்டில் சோறு போடுவாங்கன்னு சுற்றின்னு கிடப்பீங்க?
இதெல்லாம் நீ கேட்குற பாத்தியா, அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆமா, நீ என்னைக்காவது உன் வீட்டில் அடுப்பு பத்தி சோறாக்கி இருக்கியா? நீ வந்து எங்களை கேள்வி கேட்குற, உன் வீட்டில் மாமியார் தான் செய்யும்.
தெரியுதுல, என் வீட்டில் அடுப்பு வைக்க மாட்டேன், எங்கள் மாமியார் தான் செய்யணும்.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, எதுக்கும் இப்படி சண்டை போட்டு கிடக்குறாளுங்க தெரியல. வாங்கடி வாங்கடி, உட்காருங்கடி, இலை போடுறேன், சாப்பிட்டு போங்கடி. நாங்கள் ஒன்றும் சாப்பிட்றதுக்கு இல்லை. எங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லையா? உங்க வீட்டில் தான் சாப்பாடு இருக்குதா? உங்க வீட்டில் தான் யாரா பிரியாணி இருக்கா? உங்க வீட்டில் தான் யாரா 65 இருக்குதா என்ன? உங்க வீட்டில் நாங்கள் சாப்பிட்றதுக்கு வந்தா நீங்களே சாப்பிடுங்க. இந்த பெரிய பொண்ணுக்கு ரெண்டு அண்ணா போட்டு கொடுங்க, சாப்பிட்டோம். கோச்சிக்காதீங்கடி கோச்சிக்காதீங்கடி, வாங்கடி. ஏன்டி உனக்கு இந்த மாதிரியா கூப்பிட்றாங்களா? வா சாப்பிடலாம். சாப்பிடலாம்னு சொல்றியா? ஆமா சாப்பிட்டு போலாம். ராதிகா கோமதி அக்கா தான் அவளை கூப்பிட்றாங்களா, நம்மளை கம்பல் பண்றாங்களா, வா சாப்பிட்டு போலாம். அவங்க மனசு நோவக்கூடாது, அவங்க மனசு நோவாம இருக்கிறதுக்காக நம்ம சாப்பிடணும். நம்ம தான் ஃபங்க்ஷன் வீட்டில் நிறைய சாப்பிட்டோம், இருந்தாலும் நம்ம கொஞ்சோண்டு இவங்களுக்காக சாப்பிட்டு போலாம். சரி நீ சொல்றேன்றதுக்கோசரம் நான் சாப்பிட்றேன், இல்லைன்னு வச்சுக்க கையை கூட நினைக்க மாட்டேன் பெரிய பொண்ணு இருக்க வீட்டில்.
ஏப்பா பார்த்துக்கப்பா, நான் இருக்கிற இடத்துல இவங்க கையை கூட நினைக்க மாட்டாங்களாம். அப்படியே ரோஷமாகவே இருந்துக்குங்க.
வாங்கடி வாங்கடி வாங்கடி, உட்காருங்கடி, இலை போடுறேன். இரு, இந்த குண்டெல்லாம் கொஞ்சம் அப்படி ஓரமாக எடுத்து வை, அவங்க உட்காரத்துக்கு இடம் இருக்கு இல்லை பாரு. ம் சரிக்கா, எடுத்து வைக்கிறேங்க.
இவங்களுக்கு பயந்து குண்டாலாம் ஒழுக்கி வைக்கிறாங்க பார்.
எங்களுக்கு பயந்து ஒன்றும் ஒழிக்க வைக்கல, உட்காரத்துக்கு இடம்லாம் எடுத்து வைக்கிறாங்க. ஓவரா பண்ணாத.
அவங்க எதுக்கு எடுத்து வைக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆகட்டும் ஆகட்டும்.
நீ வாக்கா, நம்ம போய் சாப்பிடலாம். ஏன்டி ஆளுக்கு ஒரு தண்டை இலையே போட்டுக்கலாண்டி. வேணாம் வேணாம், ஒரே இலையே போதும். எதுக்கு 10 இலை? நம்மனா வேற வேற ஆளா? தனியாக இலை போட்டு தனியாக சாப்பிட்றதுக்கு. நம்மெல்லாம் அக்கா தங்கச்சிங்க மாதிரி ஒன்றுக்குள்ள ஒன்று தானே, ஒரே இலை போதும். ஆமாம், ஒரு சிலர் தான் ஒண்டியாக வாழணும், இந்த போலியாக நடிக்கிறவங்க தான் தனியாக வந்து இலை போட்டு சாப்பிடுவாங்க. நம்மளாம் அந்த மாதிரி கிடையாதுல்ல. நம்மளாம் எவ்வளோ ஒத்துமையான ஆளுங்க.
என்னையே நீ யாரை சொல்கிறேன்னு தெரியும், என்ன தானே சொல்கிற? தனியால போட்டு சாப்பிட்றேன்னு நல்லா தெரியுதுடே. இந்த சந்தில் கிந்தெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத, எது வந்தாலும் மூஞ்சிக்கு நேராக பேசு.
ஆமாடி, உன்னை தானே சொல்கிறேன், நீ தானே தனியாக இலை போட்டு சாப்பிட்ற. அப்ப நீ தனியான ஆள் தானே. நாங்களாம் பாரு எவ்வளோ ஒத்துமையாக ஒரே இலையில போட்டு சாப்பிட போகிறோம்.
சோம்பேறி நான் இங்கே ஆளுக்கு ஒரு ஒரு இலையை போட்டு சாப்பிட்றத விட்டு ஒரே இலையில சாப்பிட்றதுக்கு அந்த இலையை கட் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தானா? இதுங்க பேசுதுங்க, இப்படி பாசக்காரங்களாம் இவங்க.
சரி சரி, பிரியாணி எடுத்து வந்து வை. அப்படியே வேடிக்கை பார்த்து நின்று இருப்பேன். நீ ஒன்று உட்கார அப்படியே சாப்பிடு.
ஏம்மா ஏம்மா, நீங்கள் சாப்பிட நான் சாப்பிட்ட மாதிரி தான். இது எடுத்துன்னு வரேன். ஆமாம், நானும் எவ்வளோ நேரம் தான் பசியை பொறுக்கிறது? அந்த வாசனையே பசியை தூண்டி விடுது. எவ்வளோ நின்று வேடிக்கை பார்க்கறது? இதை உட்காந்து சாப்பிடுவோம் சாப்பிடுன்னு பார்த்தா சாப்பிட மாட்டேது. ஏன் எல்லாம் சாப்பிட்டா கடைசியாக சாப்பிட்றேன் கடைசியாக சாப்பிட்றேன் நின்னுக்குது. என்னால் அது மாதிரி இருக்க முடியுமா? நான் என்ன எங்கள் வீட்டில் சமைச்ச உடனே முதல் ஆள் சாப்பிட்றாலே நான் தான்.
ஆமாக்கா, சமைக்கிறவங்களுக்கு எவ்வளோ பசி எடுக்கும். அவங்க எல்லாருக்கும் சமைச்சு முடிச்சுட்டு எல்லாருக்கும் பரிமாறிட்டு அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்னா எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். சமைச்சவங்க தான் முதல்ல சாப்பிடணும். அந்த மாதிரி ஒரு இது நம்மளே கொண்டு வரணும். நமக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க, நீ தான் கஷ்டப்பட்டு சமைச்சியா உட்காந்து சாப்பிடு, அதுக்கப்புறமா எங்களுக்கு போடுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. யாருக்குமே மனசே வராது. ஆமாம், சமைச்சு அவங்க அதே கையால் எல்லாருக்கும் பரிமாறிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மிச்சம் மீதி மீது பற்றியா அதை தான் சாப்பிடணும். இது நான் தலையெழுத்து தானே இது நமக்கு.
எங்கள் அக்காக்கு எவ்வளோ சொன்னாலும் அது மாற்றிக்கவே மாற்றிக்காது. அது அப்படி தான் அப்படி. இதனாலே அல்சர் வரப்போகுது பிறகு. இப்போ லோ பிபி லோ சுகர் எல்லாம் இருக்குது போல. அப்பப்போ கிரு கிருக்கு வருது, உட்காந்துக்குது, மயக்கம் வருதுன்னு. இதே மாதிரி பண்ணி வச்சுக்க பாரு, எல்லாம் தான் வரப்போகுது. அல்சர் கில்சர் எல்லாமே தான் வரப்போகுது. ஏன்டி எனக்கு சாபமாக விடுற அப்படியே? ஆமாம், சமைச்சு முடிச்சு உடனே சாப்பிட வேண்டியதானே. அதுனா எல்லாரும் வரட்டும், மாமனார் வரட்டும், மாமியார் வரட்டும், வீட்டுக்கார் வரட்டும், பசங்க வரட்டும், எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச பிறகு தான் கடைசியில் சாப்பிடுவேன்னா பின்ன அவசரம் தான் வரும். ஏன் நீலாம் மனுஷன் இது தெரியலையா உங்களுக்கு? ஆ, நீ மனுஷன் தானே? சமைச்ச உடனே சாப்பிடு, பசி எடுத்தா சாப்பிடணும் உடனே. அவங்க வரட்டும் இவங்க வரட்டும் வெயிட் பண்ணக்கூடாது. அது அப்படியே பழக்கம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன நாள்லேருந்து நம்ம அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் சமைச்சு அம்மா சாப்பாடு போடுவாங்க, நம்ம சாப்பிடுவோம். கல்யாணம் ஆன பிறகு வீட்டுக்கார் சாப்பிட்ட பிறகு தான் சாப்பிடணும், மாமனார் சாப்பிட்ட பிறகு தான் சாப்பிடணும், மாமியார் சாப்பிட்ட பிறகு தான் சாப்பிடணும் அப்படின்னு பழக்கம் ஆயிடுச்சு. அப்புறம் குழந்தை பிறந்த பிறகு குழந்தைங்க ஊட்டிட்டு குழந்தை சாப்பிட்டு முடிச்ச பிறகு தான் சாப்பிடணும் அப்படின்னு வந்துட்டு இப்போ அதே பழக்கமாகி போச்சு. எல்லாம் ரத்தம் இருக்கும்போது ஆடுறது. இப்போ வயசாகல எல்லாம் ரத்தமா என்ன இன்னும் பண்ணியா உனக்கு 40 வயசாகல? இதுல என்ன ஒரு குடும்பம்னா, குழந்தைங்க சாப்பாடு ஊட்டும் போது அதுங்க அரை மணி நேரம் ஆகும் அதுங்க சாப்பாடு ஊட்டி முடிக்கிறதுக்கு. நம்மளுக்கு பசியிலே மயக்கமா வரும். நம்ம சாப்பிட்டு ஊட்டலான்னு பார்த்தா அதுக்குள்ள வீட்டில் குழந்தைக்கு முதல்ல கொடுத்துருமா, அதுக்கப்புறம் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கன்னா உடனே சாப்பிடுங்களா அதுங்க? அதுக்கு பின்னாடி சுத்தத்துக்கே முதல்ல நமக்கு தெம்பு வேணும். இந்த மாதிரியே பசியை கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு ஒரு கட்டத்தில் பசி எடுக்காம போயிடுதுடி. ரெண்டு இட்லி சாப்பிட்டாலே அப்படியே டம்முன்னு ஆகி போகுது. அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துட வேண்டியதாக இருக்குது.
ஆமாக்கா, சாப்பிடாம இருந்து சாப்பிடாம இருந்து தான் உடம்புலாம் அப்படி ஊதி போயிருது உங்களுக்கு. வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்க என்ன மாதிரி ஸ்லிம்மாக தான் இருப்பீங்க.
அக்கா, நீ சாப்பிடுன்றதுக்காக எங்களுக்கும் சாப்பாடு போடாம நீ பேசுனுங்க பத்தியா? எங்களுக்கும் அல்சர் வரப்போகுதுக்கா. ஐயோ மறந்துட்டேன் மறந்துட்டேன். இருடி எத்தனை வரேன்.
இந்த பொண்ணாக பிறந்தா மற்றவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்தே காலம் போதுடியம்மா. நமக்காக எப்போ தான் வாழ போகிறது தெரியல.
பிரியாணி போதுமான்னு பாருங்கடி. ஆ போதுக்கா போதுக்கா, சாப்பிட்டு வாங்கிக்கிறேண்ணே. ரெண்டாவது ஒரு 3 வாட்டி தேவைப்படும். எத்தனை குண்டா ரெண்டு முன்னாடி வை. எங்கே தின்னு வச்சு எத்தனை வாட்டி போயிட்டு போயிட்டு வருவேன். ஆமாம், ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு இது பத்தாது, இது ஒரு 3 பேர் வேறு சாப்பிடணுமா? இதில் குண்டாத்துக்கு இந்த முன்னாடி வை. சாப்பிடுங்கடி சாப்பிடுங்கடி, குண்டா ஃபுல்லாக இருக்குதுடி. ஆ சாப்பிட்டு கேளுங்க, எடுத்து வந்து கொடுக்குறேன்.
ஏக்கா நீயும் அப்படியே உட்காந்து சாப்பிடு.
இருக்கட்டும் நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
இவ்வளோ நேரம் பட்சி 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 சொன்னோம் பாரு, அப்புறமா சாப்பிட்டு தான். இதுங்கெல்லாம் இந்த காலத்தில் திருந்தவே திருந்தாதுங்கடியம்மா. இது திருத்தத்துக்கு எத்தனை பேர் வந்தானா அதுங்கெல்லாம் திருந்தாதுங்க.
ஏக்கா உக்காருக்கா அப்படியே. எங்கன்னா சொன்னா கேட்குறாளுங்களா?
ம், போதும் மாடி, உட்காந்துட்டேன். ம், நல்லா கிட்ட தள்ளி உட்கார, எப்படி இலை எட்டா? கிட்ட வா. ம், போதுமா? ம், அப்படி நல்லா அள்ளி சாப்பிடு. அஜிஜோ, இன்னும் யாரா 65 வைக்கலையே, அதுக்குள்ள உட்காந்துச்சே இது. இருடி இருடி, பதறாதடி, என் பின்னாடி தண்டி வச்சுக்கிறது, எடுத்து தரேன்டி. ஒரு நிமிஷம் சின்ன ஹார்ட் அட்டாக் வந்துச்சு எனக்கு.
ஆமாம், சோறாச்சா, பின்ன ஹார்ட் அட்டாக் வராது உனக்கு? ஆமாம், கஷ்டப்பட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு எறா வாங்கிட்டு வந்து உரிச்சு எறா பிரியாணி செஞ்சேன், எறா 65 செஞ்சேன், பின்ன உனக்கு ஹார்ட் அட்டாக் வராதானே?
யார் செஞ்சா என்னடி? அவங்க செஞ்சாங்க, இவங்க செஞ்சாங்க, அந்த மாதிரிலாம் பிரிச்சு பார்க்க கூடாது. நான் எப்பயுமே யாரையுமே பிரிச்சு பார்க்க மாட்டேன், தெரிஞ்சுக்கோ. என்ன மாதிரி நடந்துக்க நீயும்.
<laughs> இதெல்லாம் ஒரு பொழப்பு.
ஏக்கா, அப்படி மொத்தத்தையும் எடுத்துருவேன். ஏடி, அதில் பாதி எடுத்துக்கிட்டே போதா, மீதி பாதி வேணாண்டி. எங்கள் வீட்டுக்காருக்கு, மாமியாருக்கு, மாமனாருக்கு, அம்மாக்கு, பசங்களுக்கு, தங்கச்சி பசங்களுக்கு, தங்கச்சி வீட்டுக்காருக்கு வேணாண்டி. ஒரு பாதி மட்டும் எடுத்துக்கோ. நீ எவ்வளோ சாப்பிட்றாங்க அவங்க உட்காந்து பார்த்து இருக்க போறாங்க. இருந்தாலும் நமக்கு ஒரு மனசாட்சி இருக்குல்லடி, அவங்களுக்கும் கொடுத்து தான் நம்ம சாப்பிடணும், ஒண்டியெல்லாம் சாப்பிடக்கூடாது, புரியுதா? ம், இந்த ஜென்மத்தில் திருந்தாது. ம், போதுமா பாருங்க, கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறேன். அப்புறம் மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு சொல்லிடாதீங்க. நம்ம நாலு பேருக்கு வேணும் இல்லையா, அதனால ஒரு அரை கடாய் மட்டும் எடுத்திருக்கேன். ஆ, போதுண்டி போதுண்டி, இது அதிகண்டி. ஆளுக்கு நாலு நாள்னா கூட இது கொஞ்சம் அதிகம் தான். கொஞ்சம் வேணா எடுத்து வச்சிடலாமா? நானே இதுவே பத்தாதுன்னு சொல்கிறேன், ஆ, நீ வேற இது வேற அதிகம் எடுத்து வேணும்னு சொல்கிற. சாப்பிடுக்கா சாப்பிடுக்கா, நல்லா சாப்பிட்டு உடம்பு தேத்து. நீ சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு என்ன பண்ண போற? ஆமாம், வயித்தை கட்டி வாயை கட்டி நம்ம இது சேர்த்து வச்சா நம்ம கிட்ட நிலைக்க போகிறது கிடையாது. நல்லா சாப்பிட்டு உடம்பு தேத்துங்க.
ஆமாம், இப்போ மழை காலத்தில் இந்த வீடு ஒழுகுதுன்னு வச்சுக்க, இவங்க வந்து உன் வீட்டில் படுக்க வச்சுப்பாளுங்க. அவங்க வீட்டில் இல்லைன்னு வச்சுக்க, உனக்கு வந்து வீடு கட்டி தருவாளுங்க. நீ வயிற்ற கட்டாத, வாயை கட்டாத, நல்லா சாப்பிடு.
ஏன் ராதிகா அக்காவுக்கு கோமதி அக்காவுக்கு நாங்கள் வீடு கட்டி தர மாட்டோமா? ஏன் எங்களால் முடியாதானே? ஆமாம், மழை வந்துச்சுன்னா எங்கள் வீட்டில் கூட வந்து தங்கிப்பாங்க. நானும் அவங்க வர வேணாம்னு சொல்லிட்டேன், என்னைக்காவது வர வேணாம்னு சொல்லிருக்கேன் கேளு எங்கள் வீட்டில்.
ஆமாம், உங்கள் வீட்டில் உங்களுக்கு இடம் பத்தாது, இதில் வேறு அவங்கள வேறு எப்படி உங்கள் வீட்டில் சேர்ப்பீங்க?
ஆமாம், அதனால தான் நான் இது வரைக்கும் கோமதி அக்கா எங்கள் வீட்டுக்கு வரவே இல்லை. அவங்க வீட்டில் இருந்தது மழை பெஞ்சா கூட ஒழுகுனா கூட பரவாயில்ல, நான் எங்கள் வீட்டில் இருந்துக்கிறேன்னு. நான் கூட வீடு கட்டணும் தாண்டி பார்க்குறேன். அதுக்கு தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சுன்னு இருக்கிறேன். ஒரு தளம் போட்ட வீடு கட்டிட்டேன்னு வச்சுக்கேன், நிம்மதியாக போயிடும். மழை காலத்தை பற்றி நான் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு தை மாசமாக கட்டலான்னு பார்க்குறேன் வீடு.
கட்டுக்கா கட்டுக்கா, துணிஞ்சு இறங்குக்கா. முதல்ல இருக்கிறதுக்கு வீடு வேணும். ஆமாம், ஓலை வீட்டில் இருந்து நீ எதுக்கு பயந்து இருக்கிற? மழை காலம் வந்தா அதெல்லாம் போட்டு வீடு கட்டிடு.
ஆமாம், பசங்க படிச்சுன்னு இருக்கிறாங்க, அவங்க ஃபீஸ் கட்டுறதுக்கே கரெக்டாக இருக்குது. அவங்க படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போனாங்கன்னு வச்சுக்கேன், கொஞ்சம் ஈஸியாக ஆயிடும்னு பார்க்குறேன். அதனால தான் இவ்வளோ பொறுமையாக இருக்கிறேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். மங்கள வீட்டுக்கு போனீங்களே, வீடு எப்படி இருந்தது? நல்லா கட்டியிருக்காளா? ஐயோ, அதை ஏங்க கேட்குற? வீடா அது பேலஸ் மாதிரி இருக்குது. பேலஸா? அவ வீடு தாண்டி கட்டினா பேலஸ்ன்ற? பேலஸ்னா மாளிகைன்னு அர்த்தம். இந்த மைசூர் மாளிகைலாம் நீ பார்த்துருக்கியா? அந்த மாதிரி இருக்கு. ஆ, மைசூர் பேலஸ் சொல்லுவாங்க அதுனடி. ஆமாம் ஆமாம், அதில் ஒரு ஒரு பாதியில் கால்வாசி இருக்கும். ஆ, அவ்வளோ பெருசு கட்டியிருக்கா. மைசூர் பேலஸ் எவ்வளோ பெருசு! நம்ம பார்த்து அப்படியே வாயை பொளந்து நிற்கல. டூருக்கு போனோமேப்பா கோவா மைசூர்லாம். ஆ, மைசூர் எவ்வளோ சூப்பராக இருந்ததுல, பார்க்கறதுக்கு 1000 கண்ணு வேணும்.
ஆமாண்டி, தக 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 தகன்னு இருந்ததுடி. அதெல்லாம் எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாங்களோ, அதெல்லாம் எப்படி தான் ராஜா காலத்தில் கட்டினாங்கன்னு தெரில.
ஆமாம், அதில் இருக்க ரூம் மாதிரி ரெண்டு ரூம் இருந்தால் போதும் நம்மளுக்கு, இந்த ஊர் அளவுக்கு ஆகிடும். அவ்வளோ பெரிய ரூம் ஒரு ரூம். ஆமாம், மங்களம் கூட அந்த மாதிரி தான் கட்டி வச்சிருக்குது. நாலு பெட்ரூமு, என்ன ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு சாமி ரூமு, மேலே கூட ஒரு ரெண்டு ரூம் இருந்தது. ம், அவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சிருக்குது. நீ இன்னும் போய் பார்க்கலையா?
எங்கடி போலாம் போலாம், நானும் பார்த்துனே வேலையே சரியா இருக்குது, வேலையே ஓய மாட்டேங்குது வீட்டில். அவ வேற வரலன்னு வேற கோச்சிக்கு போறேன் என் மேல. ஏன் போறாள், நீ போக வேண்டியது தானே. நான் யாராவது அவங்க இருந்தா நான் செஞ்சுக்க போறேன். இப்போ மட்டும் நீங்க செஞ்சு கொடுத்தா நான் தான் செஞ்சேன். கடைசியில் பழி மொத்தத்தை என் மேலே போடுது பாரு, வேலை இருந்ததான் வீட்டில். சரி, சாயங்காலமா போய் தான் மொழி காசு மட்டும் கொடுத்துட்டு வரணும். போகும்போது சொல்லுக்கா, நாங்களும் வரோம்.
ஏன் அப்போ போயிட்டு காப்பி பஜ்ஜி போண்டா எதுவும் சாப்பிட்டு வரலாம், வீட்டில் கொஞ்சம் இடம் காலியாக இருக்குமே, போய் ஃபுல் பண்ணிட்டு வரலான்னு பார்க்குறீங்களா?
இவ ஒருத்தி சும்மாவே இருக்க மாட்டா, என் நேரமும் சோறு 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 சோறுன்னுவாமா.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சாப்பிடவே மாட்டீங்க. மோந்து பார்த்துட்டு வச்சுவீங்க. ஒரு வேளை தண்ணி பட்டினியாக இருக்க முடியாது, ரெண்டாவது வேலைக்கு ஆட்டோமேட்டிக்காக சோறு வேணும். சோறு இல்லைன்னா இந்த உலகம் இல்லை, அது தெரிஞ்சுக்கோ.
ஏண்டி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கடி, கதை பேசினே இருக்கீங்க. சூப்பர்க்கா, சூப்பர் வாசனைக்கா. உன்ன மாதிரி கைப்பக்கம் யாருக்குன்னா வருமா? ஆமா, வாசனை பிடிச்சதா நம்மளும் வீட்டுல இருந்து வந்தோம். என்ன வாசனைடி அம்மா, எறா பிரியாணி, எறா 65. எங்கன்னா வாயை தந்து சொல்லுதா பாத்தியா, நான் செய்யல என் தங்கச்சி தான் செஞ்சானு. அப்படியே குத்துக்கல் மாதிரி உட்காந்து பாருமா. இது ஒன்னா நம்பர் திட்டு கொட்டாயி போச்சு இது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்கடி.
ஏக்கா வீடு கட்டும் போது காசு பத்தல அது இதுன்னு நீ கஷ்டப்படாத, புரியுதா? நான் கொஞ்சம் நகை வச்சிருக்கிறேன். நான் உனக்கு அது ஒன்றும் வச்சு காசு தரேன்னே.
ஏண்டி உங்க மாமியார் திட்ட போதுடி, வேணாண்டி வேண்டி, நகை நெட்டில் வேணாண்டி, நீயே வச்சுக்கடி.
ஐயோ அது பாட்டுன்னு பீரோவில் தூங்கின்னு தான் கிடக்குது. ராத்திரியும் பார்க்கலாம், அதை வேற பாதுகாத்துன்னு எங்கள் மாமியார் உட்காந்துக்குது. அதை எடுத்து நான் உன்கிட்ட கொடுத்துட்டு வச்சுக்கேன், நீ பேங்க்கில் வைக்கிறியோ எங்கே வைக்கிறியோ வச்சுக்கோ, அது சேஃப்டியாக அந்த இடத்துல இருக்கும். எங்கள் மாமியார் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கும். எவ்வளோ வந்து தூக்கின்னு போயிடுவோன்னா அது காத்துன்னு உட்காந்துக்குது பார்த்துங்க.
வேணாண்டி வேணாண்டி, உங்க மாமியார் திட்டுண்டி, வேணாண்டி.
அதெல்லாம் ஒன்றும் திட்டாது, வாங்கிக்கோ. தை மாதம் தானே வீடு கட்ட போகிற, தரேன் வாங்கிக்கோ.
இவங்க என்ன வாய் வச்சு சும்மா இருக்கா, நகை தரேன் நட்டு தரேன்ற நம்மள வரை கேட்டுடுமோ? வேணாண்டி வேணாண்டி, யாரும் எதுவும் எனக்கு தர வேணாம். நானே கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சிருக்கேன், அதே போதும்னு நினைக்கிறேன். பத்தலன்னா அப்புறம் பார்த்துக்கிறேன். நல்ல வேலை வேணான்னு சொல்லிச்சிட்டியம்மா. இதுக்கிட்ட நகை தூக்கி கொடுத்துட்டு எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போனா அத்தை போட்டுன்னு போகிறது. அப்புறம் இது மூடி தரமா மூடி தராதா அப்படி மஞ்சள் வேறு உட்காந்துக்கணும். அக்கா இந்த 5 சவரன் செயின் இருக்கு, நான் வேணா தரேன், அதை வச்சுக்கோ, புரியுதா? நீ மூடி தருவேன் நம்பிக்கை எனக்கு இருக்குது. வேணாண்டி வேணாண்டி, உன்கிட்ட இருக்குது அந்த 5 சவரன் நகை தான். அது என்கிட்ட கொடுத்துட்டு எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போகும்போது என்ன பண்ண வருங்கிறதோட போவேன். வேணாம் வேணாம், நீ வச்சுக்கோ. அக்கா உன் வீட்டில் வந்து சாப்பிட்றேன், நீ எனக்கு ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி தான், அக்கா தங்கச்சி மாதிரி தான் சாப்பாடு போடுறேன், எல்லாமே நல்லா கவனிக்கிறேன். இது கூட நான் சாப்பிட செய்யலைன்னு வச்சுக்கேன், நான் சாப்பிட்ட சாப்பாடு எனக்கு நான் அதுக்கு எனக்கு ஒட்டாது. செருப்பு எடுத்து அடிச்சிட்டாலே. ஆமாம், சாப்பிட்ட உடனே கை கழுவுன உடனே உறவு முடிஞ்சின்னு போதும் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கிற ஆள் கிடையாதுக்கா நானே. நீ தாராளமாக இருந்து வாங்கிக்கோ, நானே தரேன் பாரு. முன்ன இருந்து நான் உனக்கு எல்லாத்தையும் செய்கிறேன், புரியுதா? நீ யாருமே இல்லை, நமக்கு அக்கா தங்கச்சி ஒன்று தான் இருக்குது அப்படின்னு நீ கவலைப்படாத. நாங்கள் எல்லாமே உனக்கு அக்கா தங்கச்சி தான். இந்த வார்த்தை சொன்னியா, இதுவே போதும்டி. இதுவே எனக்கு வந்து ஒரு 100 யானை பலம் வந்துச்சு. எல்லாத்தையும் நான் தனியாகவே செஞ்சிருவேன். இல்லை இல்லை, தனியாக செய்ய மாட்டேன். ஏன் அக்கா தங்கச்சிங்களோட 5 பேரோட நான் எல்லாத்தையுமே செஞ்சிருவேன். சரிக்கா சரிக்கா, நான் என்கிட்ட கூட ஒரு 10 சவரன் இருக்குதுக்கா, தரேன்க்கா, நீ கவலைப்படாதண்ணே. என்கிட்ட தான் கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை. நான் வந்து உன் கூட நின்று எல்லா வேலையும் செய்கிறேன்க்கா. நான் வேலை சித்தாள் வேலை செய்கிறேன்னா வீடு கட்டும்போது. ஏண்டி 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 உனக்கு இந்த வேலை? ஆமாக்கா, எல்லார்கிட்டையும் நகை இருக்கு, எல்லாம் தராங்க. என்கிட்ட எதுவுமே இல்லையே, என்கிட்ட நகையும் இல்லை பணமும் இல்லை. மீறி போனால் என்கிட்ட என்ன ஒரு 10,000 ரூபாய் இருக்கும். நான் வேணா அந்த 10,000 ரூபாய் தரேன்னா உனக்கு? வேணாண்டி வேணாண்டி, நீயே வச்சுக்கிடி. யாரோட கஷ்டம் எனக்கு வேணாம். நானே பொறுமையாக சிறுக சிறுக சேர்த்து வச்சிருக்கேன். என் வீட்டுக்காரர் வேலை செய்யறல, அங்கே தருவாங்க, அதெல்லாம் போட்டு நான் வீடு கட்டிடுவேன். சின்னதாக தான் கட்ட போகிறேன், ஒரு கிச்சனு ஒரு ரூம் இருந்தால் போதும். அப்புறம் அந்த கடன்லாம் அடைச்சிட்டு அதுக்கப்புறமா இன்னும் 2 ரூம் எக்ஸ்ட்ரா போட்டுப்பேன்.
சரிக்கா, உனக்கு வீடு கட்டுறதுக்கு நான் கூட மாட வேலை செய்கிறேன்னா நீ எதுவும் கவலைப்படாத. உனக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் நான் மிச்சம் பண்ணி தரேன். ஆமாம், என்னால் முடிஞ்சது என்னோட உடல் உழைப்பு. கண்டிப்பாக நானும் எங்கள் வீட்டுக்காரன் உனக்கு வேலை செய்கிறோம். சரிடி சரிடி, அதை வீடு கட்டும்போது பார்த்துக்கலாம். சாப்பிடுங்கடி, சாப்பிட்டு எழுந்துருங்கடி. போயிட்டு மங்கள வீட்டுக்கு போயிட்டு மொழி காசு கொடுத்துட்டு வரலாம். அக்கா, பிரியாணி நிறைய இருந்துன்னு வச்சுக்கோங்க, நைட்டு கொஞ்சம் கொடுக்க எங்கள் வீட்டுக்கு. எங்கள் வீட்டுக்கார பசங்க நல்லா சாப்பிடுவாங்க எறா பிரியாணி. ஆமாம், எறா 65 ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
ம், நீ வாங்கி செஞ்சிடாத. யாருன்னா செஞ்சு கொடுத்தாங்கன்னா நல்லா பிடிக்கும், நல்லா பிடிக்கும், நல்லா பிடிக்கும்னு பார்சல் கட்டின்னு போயிடு.
சரிடி சரிடி, சாப்பிடுங்க. நைட்டுக்கு நிறைய தான் இருக்குது. ஆ தரேன். அந்த வீட்டில் எடுத்துன்னு போயிட்டு சுட வச்சு சாப்பிடுங்கன்னா அப்படியே சாப்பிடாதீங்க, சுட வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆமாக்கா, எனக்கு கூட ஒரு சின்ன தூக்கில் போட்டு கொடுத்துரு, ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி. என் வீட்டுக்காரங்க பசங்க கொடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்க, அவங்க சாப்பிடுவாங்க. நான் வந்து மங்கள வீட்டு நைட்டு போய் சாப்பிடலான்னு இருக்கிறேன். நைட்டுக்கு வாசல் இருக்குது கறி விருந்தா, அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
எந்தெந்த வீட்டில் என்னென்ன என்ன சாப்பாடு போடுறாங்க, எந்தெந்த டைமில் போடுறாங்க, எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாமா இவா.
சரி சரி, இப்போ சாப்பிட்டு முடியுங்கடி. அப்புறம் அதை கதையை அப்புறம் பார்த்துக்கலாம். இனிமே வந்து 2 கிலோ இறாலாம் பத்தாது. என் வீட்டுக்காரர்கிட்ட வந்து 5 கிலோ இறா வேணாம் சொல்லணும். அப்போ தான் இந்த கூட்டத்துக்கு பத்தும் போல இருக்குது. இன்னும் பசங்களாம் வேறு ஸ்கூல் விட்டு வந்துருவாங்க. அவங்களுக்குலாம் வேறு இருக்குதா இல்லையான்னு தெரியலையே.